எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம T N SORU சேனலில் பார்க்க போகிறது நம்ம வீட்டு பிரியாணி விருந்து. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோ உடனே உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு முதல்ல அஞ்சு பெரிய வெங்காயம், நாலு பெரிய தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாயை நல்ல மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கோழி வறுவலும் தாளிச்சாவும் பண்ண போகிறதுனால அதுக்கும் சேர்த்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் அரிஞ்சு வச்சாச்சு. சின்ன வெங்காயம் அரிஞ்சிருக்கிறது கறி வேக வைக்கிறதுக்காக. இப்போ ஒரு மூடி தேங்காயை நல்லா எடுத்து துருவி அதை நல்லா அரைச்சிக்கோங்க. ஒன்று எலுமிச்சை பழத்தை சாறு புழிஞ்சு வச்சுக்கோங்க. நல்ல ஒரு தட்டு கருவேப்பிலை, ஒரு தட்டு புதினா கொத்தமல்லியை அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ரொம்ப முக்கியம். அப்போ தான் கவுச்ச வாடை இல்லாமல் நம்ம சமைக்க முடியும். இப்போ ஒரு குக்கரில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்ட ஆட்டுக்கறி இது மட்டனை நல்லா தண்ணி புழிஞ்சிட்டு குக்கரில் போட்டுக்கோங்க. அதுலேயே இஞ்சி சாந்து சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக இஞ்சி சாந்து நம்ம சேர்த்துக்கலாம், கவுச்ச வாடை இல்லாமல் இருக்கும். இஞ்சி சாந்து சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆனில் இருக்கட்டும். இஞ்சோட வாசனையோடு நல்லா இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூளையும் சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு கரண்டி எண்ணெய் விட்டு மசாலாவோட வாடை போகிற அளவுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அடுப்புலேயே வச்சு கிண்டிக்கோங்க. இஞ்சி சாந்து தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். லைட்டாக எலுமிச்சை பழ சாறு ஊற்றி கறி வேகிற அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. நீங்கள் கைனி தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அரிசி தண்ணி. நல்லா கிண்டி விட்டு குக்கரை மூடி அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் விட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க.
அதே சமயம் இந்த பக்கம் நம்ம இன்னொரு அடுப்பில் பிரியாணி கிரேவி நம்ம பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் இரநூறு மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ரெண்டு பெரிய பட்டை பட்டை நல்லா வெடித்த பிறகு பூ எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் இலைய நல்லா போட்டு சலவிக்கோங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற அஞ்சு பெரிய வெங்காயத்தை அதில் எடுத்து போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டால் தான் நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்டால் சிம்மிலே வச்சுக்கலாம். வெங்காயத்தோடு சேர்த்து பச்சை மிளகாயும் சேர்த்து போடுங்க. போட்டு நல்லா சலவிக்கோங்க. நல்லா சலவிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் கருகிடும். நல்லா சலவி பொன்னிறமாக வந்த பிறகு இஞ்சி சாந்து கொஞ்சம் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சாந்து ஆட் பண்ணும்போது அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நம்ம மிளகாத்தூள் போட்டு ஏற்கனவே கறி வேக வச்சுருக்கோம். ஸோ நம்ம கம்மி பண்ணிக்கிறதா பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பை அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா கறியிலே நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து விட்டு நல்லா கிளறுங்க. இப்போ ஒரு தக்காளியை எடுத்து போடுங்க. தக்காளியோடு சேர்த்து ஒரு கைப்பிடி புதினாவையும் எடுத்து அதில் போடுங்க. நல்லா சலவி விடுங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து போடுங்க. உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போது தேங்காய் சாந்து இருந்தது இல்லையா, அது ஒரு கரண்டி எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ஏன்னா கிளறதுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம எப்போதும் ஒரு பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா நெய்யும் ஆயிலும் ரெண்டு கரண்டி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிட்டா பிரியாணி நல்லா நை நைன்னு இருக்கும். இல்லைன்னா புட்டு செஞ்சு வச்ச மாதிரி இருக்கும், ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
எக்ஸஸ் ஆயில் யூஸ் பண்ணுறதில்ல, பட் தேவையான ஆயில் நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ நல்லா கன்சிஸ்டன்ஸாக வந்துருச்சு. ஒரு பக்கம் கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ கறியிலேருந்து எடுத்து வச்ச தண்ணியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அரிசி எப்போதுமே எலக்ட்ரிக் குக்கரில் தான் வைப்போம். ஸோ அதில் தான் காமிக்கிறேன். நான் அஞ்சரை சுண்டு ரைஸ் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ சொல்லலாம். அதனால் நான் அஞ்சு ரோட்டா தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த குக்கரில் வச்சாலும் நீங்கள் எவ்வளோ ரைஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு எப்போதும் தண்ணி ஊற்றுறத விட ஒரு ஒரு கப் அளவு தண்ணி குறைச்சி ஊற்றுனா தான் பிரியாணிக்கு அரிசி குழையாமல் இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கறியையும் எடுத்து அந்த குக்கர்லேயே நம்ம போட்டுக்க போகிறோம். அது போட்டு கலந்த பிறகு நம்ம ஏற்கனவே ம வச்சுருக்கிற மசாலா கலவையை எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தாராளமாக எடுத்து அதில் போடுங்க. போட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுங்க. கீழே இருக்கிற அரிசி எல்லாம் மேலே வர மாதிரியும் நல்லா கிண்டி விடுங்க. சம பங்காக நீங்கள் கிண்டி விட்டால் தான் மசாலா எல்லாம் கரைஞ்சி எல்லா ரைஸுமே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வெள்ளை கொஞ்சம் பிரியாணியாக இருக்கும். குக்கரை மூடி அதுவே ஆட்டோமேட்டிக் அதுவே ஆஃப் ஆகிடும். எடுத்து பார்த்தோன்னா நல்லா சுட சுட சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கும்போதே சாப்பிட்றதுக்கு டெம்ப்ட் ஆகுது. இது கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து அடியில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக கிண்டி விடுங்க. கறி உடையாத அளவுக்கு லைட்டாக கிண்டுங்க. கீழே உள்ளது எல்லாமே கொஞ்சம் மேலே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா கறி எதுவுமே உடையல, கறி நல்லா வெந்திருக்கு. இப்போ சூப்பராக நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தாளிச்சா, கோழி வறுவல், கோழி ஃப்ரை எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். Like, share, comment and to subscribe. Bye.